இரண்டு பேர் விரும்பிடுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள நீங்க சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்கள பிரிக்கிறதுக்கான ஒரு வழிதான் ஜாதகம். அதை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா கோளாறும் அதுல தெரிஞ்சிடும். இது என்னவா அது என்னவா அப்படி பண்ணுவான், அதுக்கு ஒரு பரிகாரம் வேற இருக்கு. இப்படி பண்ணீங்கன்னா அதெல்லாம் எடுத்துடலாம், இதை செஞ்சா அதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு. இப்படிலாம் கிடையாது. இறைவன் படைப்புல இங்கே படைக்கப்பட்டது எல்லாமே இறைவன் சித்தத்தால வந்தது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் அவனால் உருவாக்கப்பட்டது. இங்க எங்க இந்த ஜாதகம்னு ஒரு மனுஷன் நீ நல்லா வாழ்வேன்னு எப்படி ஒரு கட்டத்தை வச்சு சொல்லுவ? நான் ஒரு பேப்பர் வச்சு சொல்லிடுவேனா நீ நல்லா வாழ்வேன்ட்டு? இல்ல பேப்பர் வச்சு சொல்லிடுவேனா நீ அழிஞ்சு போயிடுவேன்ட்டு? அப்ப அவனுக்கு என்ன வேலை? அப்ப அவன் ஒருத்தன் இல்ல இல்ல, நீங்க இதை நம்புறீங்கன்னா அப்ப அவன் இல்லைன்னு அர்த்தம் இல்ல. அவனை நம்பிப்பாரு, இது எதுவுமே வேலை செய்யாது. எவனோட மரணத்தையும் எவனோட வாழ்வையும் கணிக்கக்கூடிய சக்தி இங்க எவனுக்குமே கிடையாது. ஆணித்தனமான உண்மை. நீங்க இதை பார்த்துட்டீங்கன்னு வச்சீங்களேன், நீங்களே ஒரு புது பிரச்சனையை உருவாக்குவீங்க. உனக்கும் எனக்கும் 10 வருஷத்துல பிரச்சனை வரும் சொல்லியிருந்தார் அன்னைக்கே. நீ நானும் கண்டிப்பா பிரிஞ்சிருவோம் அவர் சொல்லிட்டார். அவர் யார் இதெல்லாம் சொல்றதுக்கு? அவர் வாழ்க்கையை என்னன்றது அவன் தான் சொல்றான். ஆனா அவர் நம்ம வாழ்க்கையில கணிப்பாரு. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நீங்க விழாம இருக்கிறதே நல்லது. ஒண்ணு, முட்டாளா இருந்தா முழுசா முட்டாளா இருங்க, இல்ல தயவு செய்து முட்டாள்தனத்தையே பண்ணாதீங்க. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல தேவைக்கு பார்ப்பேன், தேவையில்லாததுக்கு பார்க்க மாட்டேன், தேவைக்கு பார்ப்பேன், தேவையில்லாததுக்கு பார்க்க மாட்டேன்னு போனீங்க, அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் உங்களுக்கு திருத்தவே முடியாது, தெளிவுறுத்தவே முடியாது. ஒண்ணு, வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா வாழுங்க, வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா அதுக்கான இந்த வழியெல்லாம் செய்யுங்க. அடிப்படையில மனப்பொருத்தம் தான் முக்கியம் வாழறது.